கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும். ஆமென். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.